ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, அம்மா சொன்னபடி கேட்கலீங்கன்னா என்ன நடக்கும்? அதுக்கு இன்னொரு உதாரணம் சக்திகளே. எனக்கு தெரிந்த ஒருவர் அம்மாட்ட வந்தாருங்க. ஒன்றும் அம்மா பக்தர் இல்லை, டூர் வந்தவர் கோயிலுக்குள்ள வந்தார், சாமி கும்பிட்டாரு. பக்தர்கள் எல்லாம் நம்ம குரு பகவானுக்கு பாத பூஜைக்கு போகிறத பார்த்து என்னன்னு விசாரித்து அவருமே பாத பூஜைக்கு வந்தாருங்க பணம் கட்டி. இப்போ அம்மா அவரை பார்த்து சொன்னாங்க, அது சித்ரா பௌர்ணமிக்கே முந்தின டைம், ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னால், ரட்ட நாகத்துக்கு பணம் கட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. ஆனால் அவர் வெளியே வந்து விசாரித்து பார்த்துட்டு, ஐயோ அது நம்மளால் இப்போ முடியாது அப்படின்ட்டு அந்த அம்மாவுடைய உத்தரவை அலட்சியப்படுத்திட்டு அவர் போயிட்டாருங்க. போனவர் சில மாதங்கள் கழித்து திரும்பி வந்தாருங்க. ஆனால் இவருடைய பொருளாதார நிலைக்குங்க அந்த பணத்தை தாராளமாக கட்டியிருக்கலாங்க. ஆனால் அவர் அப்படி செய்யாமல் அலட்சியப்படுத்திட்டு போயிட்டார். திரும்பி வந்தவருங்க அம்மாட்ட வந்து கண்ணீர் விட்டு நின்னார். அம்மா என்னன்னு கேட்டாங்க. அம்மா எனக்கு புற்றுநோய் வந்துருச்சும்மா, எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்த்துட்டோம்மா, எல்லா டாக்டரும் கை விரிச்சுட்டாங்க, காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்கம்மா, அதனால் அம்மாட்ட வந்தேன், அம்மா தான் காப்பாற்றணும் அப்படின்னார். இப்போ அம்மா சொன்னாங்க, மகனே உனக்கு புற்றுநோய் வராமல் இருப்பதற்காகத்தான் புற்றில் உள்ளவர்களுக்கு பணம் கட்ட சொன்னேன், ஆனால் நீ மறுத்து விட்டாய், இப்பொழுது என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. எப்படிங்க? உனக்கு புற்றுநோய் வராமல் இருப்பதற்காகத்தான் புற்றில் உள்ளவர்களுக்கு பணம் கட்ட சொன்னேன், ஆனால் நீ மறுத்து விட்டாய், அதன் காரணமாக இப்பொழுது என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா சக்திகளே? அதனால அம்மா சொன்னா உடனே செஞ்சிடணும் சக்திகளே. ஓம் சக்தி.